வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். எல்லாம் வல்ல சண்முகரின் பேரருளாலும் பக்த கோடிகளின் ஆதரவாலும் இந்த கச்சியப்ப சிவாச்சாரியார் அருளிய ஸ்கந்த புராணம் திருமதி ரேவதி சங்கரன் குரலில் நூறாவது பகுதியாக அசுரகாண்டம் முப்பத்தி ஆறு மகா காலவரு படலம் என்ற திருவிருத்தத்தை உங்களுக்கு தொகுத்து வழங்குவதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம் muruganadiargal Srinivasan Viswanathan. Vetrivel Murugan கரோகரா, வள்ளிமலான் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியார் சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் மகா காளர் வரு படலம். பையராமளியானும் பரம்பொருள் முதலும் நல்கும் ஐயனே ஓலம், விண்ணோர்க்கு ஆதியே ஓலம், செண்டார் கையனே ஓலம், எங்கள் கடவுளே ஓலம், மெய்யர் மெய்யனே ஓலம், தொல் சீர் வீரனே ஓலம் ஓலம். ஆரணச் சுருதி ஓர் சாரடல் உருத்திரன் என்று ஏத்தும் காரணக் கடவுள் ஓலம், கடல் நிறத்து எந்தாய் ஓலம், பூரணைக்கு இறைவா ஓலம், புட்கலை கணவா ஓலம், வாரணத்து இறை மேல் கொண்டு வரும் பிரான் ஓலம் என்றாள். ஒய்யன சசி இவ்வாற்றால் ஓயிடாது கேட்டு எங்கள் ஐயனை குறித்து கூவி அரற்றுவாள் போலும் என்னா மையனை தடுத்து சிந்து மறுத்து என வந்தான் என்ப வெய்யரில் பெரிதும் வெய்யோன் வீரமாகாளன் என்போன். சாத்தனது அருளின் நிற்கும் தானயம் தலைவன் வானோர் வேத்து அவை ஆன எல்லாம் வியத்தகு வீரனுந்தி பூத்தவன் முதலோர் யாரும் புகழ வெவ்விடத்தை உண்டு காத்தவன் நாமம் பெற்றோன் காலர்க்கும் காலன் போல்வான். இரு பிறை ஞெலிந்திட்டன்னை இளங்கழில் எயிற்றன் ஞாலம் வருமுகில் தடிந்தால் என்ன வாழ்கொடு விதிர்க்கும் கையன் உருமிடி குரல் போல் ஆர்க்கும் ஓதையன் உறப்புஞ் சொல்லன் கரவிழைத் தெங்கன் போதி நில்லெனக் கழறி வந்தான். கொம்மென வந்த வீரன் கூவிய சசியை நோக்கி அம்மனை அழுங்கல் வாழி அசமுகி என்னும் வெய்யாட்கிம்மியின் துணையும் அஞ்சேல் ஈண்டுனை தீண்டுகின்ற கைமுறை தடிந்து வல்லே விடுவிப்பன் காண்டி என்றான்.
வீரனது உரையைக் கேளா மெல்லியல் அணங்கின் நல்லாள் பேரிடர் சிறிது நீத்து பெயல் ஒரு துவலை தூங்குமாறு என் செலவு கண்ட வளவயல் பைம்பூழ் போல ஆறுயிர் பெற்றாள் மற்றை அசமுகி அவனைக் கண்டாள். ஓவரும் புவனம் யாவும் ஒருங்கு முத்தொழிலுமாற்றும் மூவரும் துறக்கம் வைகும் முதல்வனும் திசை காப்பாளர் யாவரும் என் முன்னில்லார் ஈண்டனை இகழ்ந்து சீறித் தேவர்தம் குழுவினுள்ளான் ஒருவனோ செல்வன் என்றாள். தெரித்திடு கண்ணில் நோக்கி வெவ்விதழ் அதுக்கி வல்லே கரித்தனள் எயிற்றின் மாலை கரகர கலிப்ப ஆர்த்தது முறித்திவன் தன்னை உண்டு முரண் வலி தொலைப்பனென்னா குறித்தச முகத்தி நிற்ப குறுகினன் திரள் சேர் வீரன். தட்டரு நோன்மை பூண்ட சசிதனை தமியல் என்றே பட்டிமை நெறியால் பற்றிப் படரு தீவளையின்னே விட்டனை போதி செய்தவியன் பிழை பொறுப்பன் நின்னை அட்டிடுகின்றதில்லை அஞ்சலை அறிவை என்றான். கேட்டலும் முறுத்திவ்வார்த்தை கிளத்தினை நின்னை யாரே ஈட்டுடன் இவளைப் போற்றென்றிப்பணி தலை தந்துள்ளார் வேட்டனன் அவரை கேட்ப விளம்புதி என்றாள் முந்தூள் மாட்டுரு கனலி என்ன தன்குலம் முடிப்பான் வந்தாள். தாரணி முதல மூன்றும் தலையளி புரிந்து காப்பான் காரணி செறிந்துற்றன்ன கரியவன் கடவுள் வெள்ளை வாரணமுடைய ஐயன் மற்றது பணித்தான் என் பேர் வீரரில் வீரனான வீரமா காளன் என்றான். என்றலும் மனைய வாய்மை இந்திரன் தனக்கும் ஈசன் பொன்றிரன் மார்பன் நல்கும் புதர்வர்க்கும் புதுமைத்தாகி நின்றது வாகத்தேவர் நிருதரால் வருந்தும் ஊழால் சென்றவன் மகவான் ஏவலாள் எனச் சிந்தை செய்தாள். புந்தியில் இதனை உன்னிப் பொள்ளெனச் சினமீ கொள்ள இந்திரன் தொழுவன் கொல்லாம் என இடைத்தடுக்கு நீரான் சிந்துவன் இவனை என்னா செங்கையில் சூலம் தன்னை உந்தினள் அது போய் வீரன் உரனெதிர் குறுகிற்றன்றே. குறுகி முன் வருதலோடும் குருவுச்சுடரங்கி மூன்றும் முறையினோரிடையுற்றன்ன முத்தலைப் படையைக் காணூவு அரைகழல் வீரன் தொன்னாள் அங்கியை அட்டதே போல் எரிகதிர் வாளால் மைந்தன் இரு துணிப்படுத்தினானே. படுத்தலும் மணிகள் நீல பையரா உமிழ்ந்ததென்ன கடித்திடும் எயிற்று பேழ்வாய்க் கருங்கணம் அழல் கான்றென்ன விடித்திடு கொன்மூவின் பால் எழுந்த மின்னென்ன அந்நாள் விடுத்திடு சூலவை வேல் வெவ்வழல் பொழிந்ததன்றே.
காலத்தின் உலகம் உண்ணக் கடலுரு வடவைதானே ஆலத்தை மீது பூசி அசமுகி கரத்திற்கொள்ள சூலத்தின் அமைந்ததம்மா சோதனை கொடுப்பனென்னா சீலத்தின் மிக்கோன் கூர்வாள் செந்தழல் பொழிவித்தன்றே. சூழினார் தெரியும் வீரன் சுடர்கொள் முத்தலை வேல் தன்னை வாளினால் தடிதலோடும் மறிமுகத்தணங்கு சீறி கேளினால் தனது பாங்கில் கிடைத்ததுன் முகிலைச் சூலங்கோளினார் கடிது வாங்கி கூற்றனும் முற்கார்த்தாள். வசிகெழு சூலம் பற்றி மருத்துவன் துணைவியான சசிதனை இகுளையாகும் தையல் தன் கரத்தில் சேர்த்தி மிசியன்மால் பாந்தளோடு நெடுங்கதிர் நேர்புக்கென்ன விசையோடு கொடியள் சென்றாள் வீரமாகாளன் தன்மேல். ஒற்றை முத்தலை வேல் தன்னை ஒப்பிலான் மரும மீது குற்றிய முன்னி நீட்டிக் குறுகினள் அமர் செய்பொழுதில் கற்றையன் சுடற் கூர்வாளார் காவலன் எரிதலோடும் இற்றது சூலம் கண்ட அசமுகி இடைந்து போனாள். இடைந்தனளேகி ஆண்டோர் இருங்கிரி பறித்திட்டின்னை முடிந்தனை போலுமென்னா மொயம்புடன் அவன் மேல் ஓச்ச தடிந்தனன் தடிதலோடும் தாரை வாட்படையும் வல்லே ஒடிந்தது கொடியள் காணா ஒல்லொலிக் கடல் போல் ஆர்த்தாள். வீரமா காள கேண்மோ வேதனே ஆதி விண்ணோர் ஆறும் வந்தாசி கூறாகிலமும் ஆளுகின்ற சூரனாம் எமது முன்னோன் தோளிடை உய்ப்பக் கொண்டு பேருவன் இவளை யோராய் விலக்கினை பேதை நீராய். தடுத்திடல் முறையதன்றால் தாரகன் தானை வீரர் அடித்திடுப் படுப்பர் கண்டாய் அன்றியும் யானே நின்னை எடுத்தனன் மிசைவன் துய்க்கின் இரும்பசி உலவாதென்னா விடுத்தனன் உய்ந்து போதி விழிவுரேல் எளியை என்றாள். பாதகீனைய மாற்றம் பகர்தலும் வீரன் கேளா வேதியின் எனது சூலப்படையிற எரிந்தேன் நின்னை மாதன அடாது நின்றேன் மற்றிதை உணர்ந்து வல்லே போதியால் இவளை விட்டு போக்கலை கரத்தை என்றான். என்றலும் கொடியல் கேளா ஈங்கிவன் வாழுமின்றி நின்றனன் இவனோடே போர் நேருதல் நெறியதென்றால் அன்றியும் இவனை வெல்லல் அரிதினைச் சசியைக் கொண்டு சென்றிடல் துணிபாமென்னா திரும்பினள் சேடி தன்பால். துன்முகியாகி நின்ற துணைவிதன் சிறைப்பட்டுள்ள பொன்மிகும் யாணர் மேனி புலோம செய்தனைத்தான் பற்றி கொன்மலி அம்பொன்மேரு குவட்டினை கொடுப்போங்காலின் வன்மையினோடு கொண்டு மறிமுகத்தணங்கு போனாள். போகலும் அதனை ஐயன் பொருணரில் தலைவன் பாரா ஏகுதி போலும் நில்லென்றெய்தியே உடைவாள் வாங்கி சேகுரு மனத்தாள் கூந்தல் செங்கையால் பற்றி ஈர்த்து தோகையை தொட்ட கையை துணித்தனன் விண்ணோர் துள்ள.
இருட்டுரு பிலத்துற்றோரை எடுத்து வெள்ளிடையிட்டென்ன மருட்டுரு மதியலாகி வருந்திய சசியன் பாளை அருட்டிரத்தோடு வீடு செய்து பின் அவுணமாதை உருட்டினன் தனது தாளால் ஒருமென உதைத்து தள்ளி. அயமுகி வீழ்தலோடும் அழுங்கியே அயலின் நின்ற வயமிகு துன்முகத்து மங்கைதன் கரத்தில் ஒன்றை செயிரரு சசியை நீயும் தீண்டினை போலுமென்னா துயல்வரு தொடையல் வீரன் துணித்தனன் சோரி பொங்க. மதத்திடு துன்முகி வன்கை வாளினான் சிதைத்திடு மொயம்புடைச் சேனை காவலன் உதைத்தனன் அனையளும் ஓவென்றே உளம் பதைத்தனள் புலம்பியே படியில் வீழவே.
மீண்டும் அடுத்த தெய்வீக பகுதியில் உங்களை சந்திக்கும் வரை உங்களிடமிருந்து விடைபெறுவது muruganadiargal Srinivasan Viswanathan. வணக்கம். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலான கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.